Hi friends, welcome to Vel Talks. ஒரு துணி துவைக்கிறவர் இருந்தாரு. அவர் ஒரு கழுதை வளர்த்தாரு. இவர் எப்போ துணி துவைக்க போனாலும் அந்த கழுதையும் கூட்டிட்டு போயிடுவாரு. துவைச்ச துணியை அந்த கழுதை மேல வைப்பாரு. பாரமா தான் இருக்கும், இருந்தாலும் அந்த கழுதை அதை சுமந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து சேர்க்கும். பகல் நேரம் முழுக்க இந்த சலவை வேலை செய்யறவரு அந்த கழுதையை மேய்க்க கூட மாட்டாரு. ராத்திரியில அதை கவனிக்காம அவுத்து விட்டுருவாரு. போ இப்ப போய் மேய்ஞ்சுக்கோ அப்படின்னு அவுத்து விடுவாரு. இதுவும் அது கண்ணுல எது படுதோ அதை மட்டும் மேய்ஞ்சிட்டு வீடு திரும்பி வரும். உடம்பெல்லாம் துரும்பா மெலிஞ்சு இருந்தது, எலும்பும் தோலுமா தான் இருந்துச்சு. எங்க சத்தான சாப்பாடு கிடைச்சாதானே, என்ன கிடைக்குதோ அதெல்லாம் இது மேய்ஞ்சிட்டு வருது. அந்த மாதிரி ஒரு தோட்டத்துல தான் இருந்துச்சு. பகல்ல மறுபடியும் போய் அந்த ஓனர் என்ன சொல்றாரோ அந்த வேலையை செய்யறது, அப்படியே முதுகுல சுமந்து எதனா வந்து வச்சாருன்னா அதை எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வர்றது, இப்படிதான் போச்சு. ஒரு நாள் இது ராத்திரி நேரத்துல சாப்பிட்டு வீட்டுக்கு வரும்போது இன்னொரு கழுதைய பார்த்துச்சு. அந்த கழுதை இதை பார்த்து கேள்வி கேட்டுச்சு, என்னண்ணே எப்படி இருக்கீங்க, உடம்பெல்லாம் மெலிஞ்சிருக்கு, என்னதான் பிரச்சனை உங்களுக்கு, உடம்பு எதனா சரியில்லையா அப்படின்னு கேட்கும் போது, உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, என் ஓனர் தான் சரியில்லை, பகல் முழுக்க என்ன வேலை வாங்குறான், ராத்திரி தான் அவுத்து விடுறான், பக்கத்துல இருந்து மேய்ச்சானா பரவாயில்ல, இல்ல ஏதாவது எனக்கு சாப்பிட கொடுத்தானா கூட பரவாயில்ல, நான் என்னத்தை மேயிறது, என்ன கிடைக்குதோ அதை மட்டும் சாப்பிட்டு நான் வீடு திரும்பி வரேன், உடம்பு இப்படி இல்லாம எப்படி இருக்கும், அதனாலதான் எனக்கு உடம்பு இப்படி இருக்கு, பிரச்சனை உடம்புல இல்ல, சாப்பாடு இல்ல, அதான் எலும்பும் தோலுமா இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கழுதை சொல்லிச்சு, இவ்வளவுதான் பிரச்சனையா, வாங்க ராத்திரி நேரத்துல நானும் மேய்ஞ்சிட்டு தான் வரேன், பாருங்க நான் எப்படி இருக்கேன், ஒரு இடம் இருக்கு, அது நல்ல தோட்டம் மாதிரி இருக்கும், அங்க காய்கறி நீங்க எதிர்பார்க்குற எல்லா ஃபுட்டும் அங்க இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிடலாம் அப்படின்னு உடனே இந்த கழுதைக்கு ஆர்வமா இருந்துச்சு. பரவாயில்ல, ஏதோ ஒரு இடம் சொல்லுதே, அங்க போனா நம்ம பசியெல்லாம் தீருமா, சரி ஓகே நம்ம போலாம் அப்படின்ட்டு அந்த கழுதையோட சேர்ந்து எதுவும் போச்சு. போன உடனே பார்த்தா சொன்ன மாதிரியே அது பெரிய தோட்டம் தான், அங்க கேரட் நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இதுவும் நல்லா வயிறு நிரம்ப சாப்பிட்டு வீடு திரும்பி வந்துச்சு. இது ரொட்டீனா நடந்தது. தினமும் ராத்திரியானா போதும், பகல்ல அந்த சலவை வேலை செய்யறவர் அவருடைய வேலையை செய்ய வேண்டியது, தோச்ச துணியை முதுகுல சுமந்து எடுத்துட்டு வர்றது, எவ்வளவு வெயிட் இருந்தாலும் எடுத்துட்டு, இப்பதான் நல்லா சாப்பிடுறாருல்ல, உடம்பு தெம்பா இருக்கு, எடுத்துட்டு வந்து சேர்த்துட்டு ராத்திரியானா போதும் இந்த கழுதையோட சேர்ந்து சந்தோஷமா போய் மேய்ஞ்சிட்டு வர வேண்டியது. இப்படி சில மாசங்கள் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு நாள் இந்த சலவை வேலை செய்யறவருடைய அந்த கழுதை இருக்குல்ல, அது ராத்திரி நேரத்துல எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த கழுதை கிட்ட சொல்லுச்சு, எனக்கு பாட்டு பாடணும் போல இருக்கு அப்படின்னு. ஏய் பாட்டெல்லாம் பாடக்கூடாது அப்படின்னு இந்த கழுதை சொன்ன உடனே, உனக்கு கலையை ரசிக்க தெரியல, உனக்கு தெரியல, சாப்பிட்ட உடனே சந்தோஷமா பாட்டு பாடணும் அந்த விஷயம்லாம் உனக்கு தெரியாதா அப்படின்னும் போது, இல்ல இல்ல அதெல்லாம் ஓகே, பட் இங்க பாடாத அப்படின்னு இந்த கழுதை சொன்ன உடனே, உனக்கு என் மேல பொறாம, என் காந்த குரலை கேட்டா மயங்கிருவேன்ற ஒரு பயத்துல இங்க பாட வேணாம்னு சொல்றேன், நீ பொறாம பிடிச்சவனா இருக்க அப்படின்னும் போது, அப்போ அந்த கழுதை வந்து புரிஞ்சுக்கிச்சு, ஓ அப்படியா விஷயம், சரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு சொன்ன உடனே இந்த சலவை வேலை செஞ்சவருடைய கழுதை, ஏ எங்க கிளம்புற, பாத்தியா சின்ன புள்ள மாதிரி கோச்சிக்கிற, you are very childish, இதுக்கெல்லாம் கோச்சிட்டு யாருன்னா கிளம்புறேன்னு சொல்லுவாங்களா அப்படின்னும் போது, இல்ல இல்ல அதெல்லாம் விஷயம் இல்ல, எனக்கும் பாட்டை கேட்கணும் தான் ஆசை, ஆனா நீ பாட்டு பாடி முடிச்சதுக்கு அப்புறம் உனக்கு மாலை போடணும்ல, இங்க எங்கன்னா பூ இருக்கா பாரு, நான் போய் பூவெல்லாம் பறிச்சு அந்த மாலையா வந்து கோத்து எடுத்துட்டு வந்து உனக்கு போடுறேன் அப்படின்னு அந்த பாட்டையும் கேட்டுக்கிறேன், நீ 10 நிமிஷம் தொடர்ந்து பாடிட்டே இரு, இதோ வந்துடுறேன் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அந்த கழுதை கிளம்புச்சு. இதுவும் வந்து சரி இதோ பாடுறேன் பாரு அப்படின்னு சொல்லி அதனுடைய காந்த குரல்ல அப்படின்னு கத்திட்டே இருந்தது. அது வரைக்கும் தூங்கிட்டு இருந்த காவலாளிகள் எல்லாம் எழுந்துட்டாங்க. கழுதை, இத்தனை நாள் இதுதான் இந்த தோட்டத்துல இருக்கிறதெல்லாம் வந்து தின்னு தீர்த்துச்சா, நாசம் பண்ணது இதுதானா, இப்ப பாரு மாட்டிக்கிச்சுல்ல அப்படின்னு சொல்லி ஒரு 3-4 பேரு அதை ரவுண்டு கட்டி துரத்தி துரத்தி அடிச்சாங்க. உயிர் பொழைச்சா போதும்னு காயத்தோட அந்த இடத்த விட்டு கழுதை ஓடி வந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நமக்கு advice கொடுப்பாங்க. எல்லா அட்வைஸும் நம்ம ஏத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளே யோசிச்சு எது பெஸ்ட்டோ அதை நம்ம செய்வோம், அது ஓகே தான். பட் சிலருடைய அட்வைஸை மட்டும் நம்ம நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். குறிப்பா நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு advice கொடுத்து தூக்கி விட்டுருப்பாங்க பாத்தீங்களா, நம்ம நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு காரணமா இருந்திருப்பாங்க. அது நம்ம பேரண்ட்ஸா இருக்கலாம். ஏன்னா நம்ம கஷ்டம் நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம கூட இருக்காங்க. நம்மளுடைய மனைவியா இருக்கலாம். மனைவி பேச்சை கேட்கறவங்கலாம் வந்து பெருசா சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஹஸ்பண்டா இருக்கலாம், இல்ல மத்தவங்களா இருக்கலாம், யாருன்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா நம்ம கஷ்டப்படுற சமயத்துல ஒரு advice கொடுத்து நம்மள நல்ல நிலைமைக்கு உட்கார வச்சிருப்பாங்க. அவங்களால தான் இந்த நிலைமைக்கு நம்ம இருந்திருப்போம். நமக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சிருப்பாங்க. அவங்க கொடுக்குற அட்வைஸை மட்டும் நீங்க வேண்டாம், நான் இதை ஏத்துக்க கூட மாட்டேன், அவங்க நம்ம ஏதோ பொறாமையில நம்ம கிட்ட சொல்றாங்க அப்படின்னு மட்டும் நீங்க அதை அவாய்ட் பண்ணிடாதீங்க. அந்த அட்வைஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அப்போ இன்னும் நீங்க நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல advice கொடுக்குறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு advice கொடுத்தாதான் அவங்க கவனிப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கும்போது மட்டும்தான். அவங்களுக்கு தேவையே இல்லை, நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கேன், எல்லாம் ஃபுல்ஃபில்டா இருக்கேன் அப்படின்னு சந்தோஷமா எல்லாமே இருக்குன்ற ஒரு நினப்புல இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட நீங்க போய் advice சொல்லும்பொழுது டெஃபினட்டா அதை ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க ஏத்துக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதுன்னா அந்த சமயத்துல நீங்க ப்ரூவ் பண்ணி ஆர்கியூ பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க ஒதுங்கிருங்க, அவங்களே பட்டு தெரிஞ்சுப்பாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஸ்டோரி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நான் நரேட் பண்ண போறது ஓப்பன் ஹைமர் என்ற படத்தோட கதை தான். இது ஏற்கனவே நரேட் பண்றேன்னு சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. சில காரணங்களெல்லாம் நரேட் பண்ண முடியல. டெஃபினட்டா நெக்ஸ்ட் அந்த ஸ்டோரியோட வரேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.